கேரள மாநிலம் மலப்புரத்தில் உயிரிழந்தவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். மலப்புரம் மாவட்டம் திருவாலி பகுதியைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் மூளை காய்ச்சல் அறிகுறியால் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனையில் நிபா தொற்று உறுதி செய்யப்பட்டதாக கேரள மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த நபரின் வீடு அமைந்துள்ள பகுதியில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். உயிரிழந்த நபருடன் தொடர்பில் இருந்ததாக 151 பேருடைய பட்டியல் தயார் செய்துள்ளதாகவும், தனிமையில் வைத்துள்ள 5 பேருக்கு நிபா அறிகுறி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறையும் உள்ளாட்சித்துறையில் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாக வீணா ஜார்ஜ் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.